இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாலையோரத்தில் படுத்திருந்தவர் தலையில் கல்லை போட்டு கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. குடிபோதையில் நண்பனை கொன்ற இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் சிறை, புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பு. பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லி சென்றிருப்பது அவர்கள் தனிப்பட்ட விஷயம், முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேசிய தலைவர் நட்டாவை சந்தித்தது அவர்களது தனிப்பட்ட விஷயம் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏழு பேர் டெல்லி சென்று பாஜக தேசிய தலைவர் நட்டாவை சந்தித்து புதுச்சேரியில் வாரிய தலைவர் பதவிகள் நிரப்பப்படவில்லை, ஆளும் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில் திட்டங்கள் செயல்படுத்துவதில்லை, எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாகவும் முதல்வர் மீது அதிருப்தி தெரிவித்த அவர்கள் அரசுக்கு தரும் ஆதரவை வாபஸ் பெற வேண்டும் என வலியுறுத்தினர். இவ்விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களது தலைமையை சந்திக்கிறார்கள், அது அவர்களது விருப்பம் என்றும் புதுச்சேரியில் அனைத்து மக்கள் திட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது, மாநிலத்தை சிறப்பு மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம். மேலும் வாரிய தலைவர்கள் பதவிகள் நிரப்புவது தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பதிலளிக்காமல் சென்றார்.
நம்ம பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து அவங்களுடைய கட்சி தலைமையில் சந்திக்க போயிருக்காங்க, சந்திக்கிறாங்க. அதான் அதான் அது அவங்களுடைய சந்திக்கிறது அவங்களுக்கு விருப்பம்.
சார், வெளிப்படையாகவே ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க.
அதை சந்தி அவங்க தலைமை சந்திக்கிறது பேசுறது அவங்களுக்கு விருப்பம்.
இல்லை, முதலமைச்சர்.
மக்களுக்கான மாநில வளர்ச்சிக்கான எல்லா திட்டங்களையும் இந்த அரசு செயல்படுத்தும். மாநிலத்தை சிறந்த மாநிலமாக கொண்டு வரும் நடவடிக்கை இந்த அரசு எடுக்கும்.
புதுச்சேரியில் நடைபாதையில் உறங்கிக் கொண்டிருந்த யாசகர் தலை மீது மர்ம நபர்கள் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நகரப்பகுதி செஞ்சி சாலையில் முதியவர் ஒருவர் தலையில் பலத்த காயங்களுடன் நடைபாதையில் சுயநினைவின்றி இருப்பதாக அப்பகுதி மக்கள் பெரிய கடை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை சின்னையாபுரத்தை சேர்ந்த முருகன் ரிக்ஷா ஓட்டுநராக இருந்தவர். தனது மனைவி அவரை விட்டு சென்ற நிலையில் அவர் அதே பகுதியில் யாசகம் எடுத்து நடைபாதையில் தங்கி வந்துள்ள நிலையில் யாரோ மர்ம நபர்கள் சிலர் முருகன் தலையில் கான்கிரீட் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து அவரது உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இக்கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர்.
புதுச்சேரியில் குடிபோதையில் நண்பனை கொலை செய்த இளைஞர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ராம்குமார். இவரும் உத்திரவாக்கினிப்பேட் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான முல்லை வளவன் என்பவரும் நண்பர்கள். இவர்கள் கடந்த ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபது அன்று வில்லியனூர் திருக்காஞ்சி சாலையில் ஒன்றாக சாராயம் குடித்தனர். அப்போது அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த முல்லை வளவன் அங்கிருந்த கல்லை எடுத்து ராம்குமார் தலையில் போட்டு கொலை செய்தார். இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து முல்லைவளவனை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசேகரன் முன்னிலையில் விசாரணை நடந்து வந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் குற்றவாளி முல்லைவளவனுக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் ஆயிரம் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் அபராத தொகையை செலுத்த தவறினால் கூடுதலாக மூன்று மாதம் சிறை தண்டனையும் வழங்கி நீதிபதி தீர்ப்பளித்தார். முதலமைச்சர் ரங்கசாமி மீது கூட்டணியில் உள்ள பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி வரும் நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் பாஜகவினரால் கூறப்படும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக உச்சக்கட்ட மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. பதவியில் இல்லாத ஒரு சில பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களும் நியமன எம்எல்ஏக்களும் பாஜகவுக்கு ஆதரவு என அவர்களாகவே தெரிவித்துள்ள சில சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் மீது, உள்துறை அமைச்சர் மீதும் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி சுழற்சி முறையில் அமைச்சரவையை மாற்றம் செய்ய வேண்டும் என கடந்த சில தினங்களுக்கு முன்பு துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஒரு மனு அளித்தனர். இதே கருத்தினை பாஜகவின் தேசிய தலைவர் நட்டாவை சந்தித்தும் அவர்கள் இதுபோன்ற சூழ்நிலையில் கடந்த மூன்று ஆண்டு காலமாக இந்த அரசு ஆட்சியில் அமைந்ததிலிருந்து ஆட்சியில் அங்கம் பெற்றுள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக கட்சிகளே ஒரு இணக்கமான சூழல் எப்போதும் உருவானதாக தெரியவில்லை. ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும்போதும் சுயேட்சை எம்எல்ஏக்கள் மற்றும் பாஜகவின் ஒரு சில எம்எல்ஏக்கள் ஆளுங்கட்சியின் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி அரசுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகின்றனர். இதனுடைய உச்சகட்டமாக தற்போது நிலவி வரும் இந்த ஆட்சியில் உள் ஆட்சி பிரச்சனையால் அரசு நிர்வாகமே முழுமையாக ஸ்தம்பித்துள்ளது. அரசு அதிகாரிகள் யார் சொல்வதை கேட்பது என்று தெரியவில்லை. ஆளும் அரசின் ஆளும் ஆட்சியர் மக்களை பற்றி சிந்திப்பதாக தெரியவில்லை. தங்களுடைய பதவியை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதிலேயே சில அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் உள்ளது. எனவே முதலமைச்சர் ரங்கசாமி ஜனநாயக முறைப்படி மனசாட்சியோடு சிந்தித்து தங்களுடைய கட்சியினுடைய பத்து சட்டமன்ற உறுப்பினர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு மீண்டும் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க முதலமைச்சர் முன்வர வேண்டும். அப்போதுதான் குறுக்கு வழியில் வேறு கட்சிகள் ஆட்சி அமைக்க முடியாத சூழல் ஏற்படும் என்றார்.
நீட் முறைகேடு, மணிப்பூர் கலவரம், ராமர் கோவில் ஊழல் இதுபோன்ற எதிர்க்கட்சிகளின் கேள்விகளுக்கு பதில் அளிக்காமல் ஊழல் முறைகேடுகளை மூடி மறைக்கவே பிரதமர் மோடி குட்டி கதைகளை சொல்கிறார் என்று வைத்திலிங்கம் எம்பி கடுமையாக விமர்சித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வைத்திலிங்கம் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பிரச்சாரம் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் தொடங்கி தொகுதி முழுவதும் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்தனர். இதில் பங்கேற்ற வைத்திலிங்கம் எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் மோடி மோசமாக நடந்து கொள்கிறார். நீட் வினாத்தாள் முறைகேடு, மணிப்பூர் கலவரம், ராமர் கோவில் ஊழல், விமான நிலையங்கள் இடிந்து விழுகிறது, பீகாரில் இதுவரை எட்டு பாலங்கள் காணாமல் போயிருக்கிறது. இப்படி எதற்கும் பதில் அளிக்காமல் மூன்று குட்டி கதைகளை சொல்லி அடாவடியாக பிரதமர் பேசுகிறார். இது எப்படி நியாயமாக இருக்கும் என்று கேள்வி எழுப்பிய அவர், எதிர்க்கட்சிகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் ஊழல் முறைகேடுகளை மூடி மறைப்பதற்காகவே பிரதமர் மோடி குட்டி கதைகளை சொல்லி ஏமாற்றுவதாக வைத்திலிங்கம் குற்றம் சாட்டினார். தேர்தலில் பாஸ் மார்க் கூட வாங்காத மோடி எப்படி காங்கிரஸ் பற்றி குறை கூற முடியும்? பாஜக வெற்றி பெற்றதை விட தோல்வி பெற்ற இடங்கள் எத்தனை என்று அவர்கள் கூற முடியுமா என்ற வைத்திலிங்கம், பாஜக ஆர் எஸ் எஸ் இல் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்துக்கள் கிடையாது, நாங்களும் இந்துதான் என்று குறிப்பிட்ட அவர், அப்படியென்றால் மற்றவர்கள் யார், அவர்களை எந்த இடத்தில் வைக்கப் போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். புதுச்சேரி பாஜகவிற்கு இதுவரை புத்தி வரவில்லை, எப்போதுதான் அவர்களுக்கு புத்தி வரும் என்று தெரியவில்லை. ஆட்சி சரியில்லை என்று பாஜக எம்எல்ஏக்களை டெல்லியில் முகாமிட்டு ஆளும் அரசு மீது குறை கூறி மனு கொடுக்கிறார்கள். இங்கு எதற்காக போராட்டம் நடத்த வேண்டும் என்ற அவர், புதுச்சேரியில் ரேஷன் கடையை திறந்து மக்களுக்கு அரிசி போட வேண்டும், மின்துறையை தனியார் மயமாக்க மாட்டோம் என்ற வாக்குறுதி தாருங்கள், நீட் ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி சட்டசபையை கூட்டி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வலியுறுத்த உள்ளதாக குறிப்பிட்டார். மகாராஷ்டிரா பிஜேபி முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே நீட் தேர்வை தேவையில்லை என்று கூறுகிறார். எனவே புதுச்சேரி ரங்கசாமிக்கு தீர்மானத்தை போட்டு அனுப்ப வேண்டும். புதுச்சேரிக்கு சாராய கடை தேவையில்லை, சாராய கடைகளை மூட வேண்டும். எட்டு மணி நேரத்திற்கு மேல் ரெஸ்டோ பார்கள் திறந்திருக்கக்கூடாது, இரண்டு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு மூடிவிட வேண்டும் என்ற வைத்திலிங்கம், ஆளும் அரசுக்கு எதிராக பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லியில் முகாமிட்டு பாஜக தலைவரை சந்தித்து பேசுவது புதுச்சேரி பாஜகவின் டிராமா என்று குறிப்பிட்டார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டணி தர்மத்தை மீறி தன்னிச்சையாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியேற பாஜக எம்எல்ஏக்கள் ஜே பி நட்டாவிடம் வலியுறுத்தியுள்ளதால் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பாஜக எம்எல்ஏக்களுக்கு ஏற்கனவே உறுதியளித்தபடி வாரிய தலைவர் பதவி மற்றும் தங்களது தொகுதிகளுக்கான வளர்ச்சிப் பணிகள் கிடைக்கவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதுச்சேரி தலைவர் என்ற முறையில் பாஜக மற்றும் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து பேசுவதில்லை என கடந்த சில நாட்களுக்கு முன்பு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பாஜக மற்றும் ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் புகார் அளித்தனர். அதனால் அரசியல் சார்ந்த விவகாரங்களில் தான் தலையிட முடியாது என்பதால் பாஜக தேசிய தலைமையை அணுக அவர் அறிவுறுத்தினார்.
இந்த நிலையில் பாஜக எம்எல்ஏக்கள் மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஏழு பேர் நேற்று டெல்லி சென்றனர். தொடர்ந்து பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை இன்று சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் தற்போது புதுச்சேரியில் நிலவி வரும் ஆட்சி நிலவரம் குறித்து தெரிவித்துள்ளதோடு முதலமைச்சர் ரங்கசாமி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் தெரிவித்துள்ளனர். அதில் கூட்டணி தர்மத்தோடு முதலமைச்சர் ரங்கசாமி நடக்கவில்லை, முதலமைச்சர் அமைச்சர்கள் மீது ஊழல் முறைகேடு புகார்கள் எழுந்து வரும் சூழலில் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்க பாஜக எம்எல்ஏக்களுக்கு துளியும் விருப்பமில்லை, கூட்டணியை விட்டு வெளியேறலாம் அல்லது வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கலாம் என தெரிவித்துள்ளனர். ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தேஜ கூட்டணியின் மாநில தலைவர் என்ற முறையில் முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டணி எம்எல்ஏக்களின் கூட்டத்தை ஒருமுறை கூட கூட்டி மாநில வளர்ச்சி குறித்து ஆலோசனை கேட்டதில்லை எனவும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளனர். முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டணி தர்மத்தை மீறி தன்னிச்சையாக நடந்து வருவதாக பாஜக மற்றும் ஆதரவு எம்எல்ஏக்கள் தேசிய தலைமையிடம் புகார் அளித்துள்ளது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலில் ராகுல் காந்தியை கண்டித்து பாஜக இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்துக்களை விமர்சித்து பேசியதாக கூறப்படுகிறது. இந்துக்களை விமர்சித்த ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என நாடு முழுவதும் பாஜகவினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று பாஜக இளைஞரணி சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் வாயிலில் ராகுல் காந்தியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு காரைக்கால் மாவட்ட இளைஞரணி தலைவர் ஹரிஹரன் இளங்கோவன் தலைமை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் கலந்து கொண்டார். இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் V M C V Ganapathi உட்பட மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட மாநில மாவட்ட அணி நிர்வாகிகள் பலர் போராட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ராகுல் காந்திக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி நகராட்சியில் பணியின் போது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர் வாரிசுதாரர்கள் நல சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சியில் பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் சுமார் நூற்று எழுபத்தி ஏழு பேர் கருணை அடிப்படையில் தங்களுக்கு பணி வழங்க கோரி உள்ளாட்சித்துறையில் விண்ணப்பித்து பல ஆண்டுகள் ஆகியும் இவர்களுக்கு இன்னும் பணி வழங்கப்படாமல் உள்ளது. இதனை கண்டித்தும் விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர் வாரிசுதாரர்கள் நல சங்கத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசு தங்களுக்கு உடனடியாக பணி வழங்க கோரி கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவில். இத்திருக்கோவிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டு சென்றனர்.
திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்புறப்பாடு வலம் வருதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி கடற்கரை வியாபாரிகள் கடைகளுக்கு பூட்டு போட்டு நகராட்சி அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நேரு சிலை அருகே நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் சிற்றுண்டி கடைகள் மற்றும் பொம்மை கடைகள் என நூற்று முப்பது கடைகள் உள்ளன. அங்கு கடை வைத்து நடத்தி வரும் முருகன் பொன்னம்பாள் தம்பதியினர் மின்துறை டிரான்ஸ்பார்மர் வைத்துள்ள இடத்தை ஆக்கிரமித்து கடை நடத்தி வருகிறார்கள் என்று காவல்துறையிடமும் நகராட்சி அதிகாரிகளிடமும் கடற்கரை வியாபாரிகள் சங்கத்தினர் புகார் கொடுத்து பல நாட்களாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி வியாபாரிகள் அனைத்து கடைகளுக்கும் பூட்டு போட்டு குற்றம் சாட்டப்பட்டவர் மீதான நடவடிக்கை எடுக்காத நகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகேயுள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று புதன்கிழமை மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் சண்முகா கோல்டன் சிட்டியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மின் விளக்குகளை அமைச்சர் சாய் சரவணகுமார் இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் சண்முகா கோல்டன் சிட்டி பகுதி மக்களுக்கு அமைச்சர் சாய் சரவணகுமார் முயற்சியில் மின் விளக்குகளை அமைப்பதற்கான ஆணை பெறப்பட்டு மின் விளக்குகள் பொருத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து மின் விளக்குகளை இயக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், மின்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் சண்முகா கோல்டன் சிட்டி பொதுமக்கள் உட்பட பாஜகவினர், கூட்டணி கட்சியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்களின் நிறை குறைகளை கேட்டறிந்தார். திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் நடைபெற்ற ஆனி மாத தேய்பிறை பிரதோஷம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் ஆனி மாத தேய்பிறை பிரதோஷ பூஜையை முன்னிட்டு நந்தி சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசாமி தம்பிபுரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாலையோரத்தில் படுத்திருந்தவர் தலையில் கல்லை போட்டு கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. குடிபோதையில் நண்பனை கொன்ற இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் சிறை, புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பு. பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லி சென்றிருப்பது அவர்கள் தனிப்பட்ட விஷயம், முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.